அனைவருக்கும் வணக்கம். இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் பேரூராட்சி பகுதியில் உட்பட்ட அண்ணன் அவர்கள் நம்முடைய யூடியூப் சேனலை பார்த்து எங்களுக்கு பனை விதை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் அவர்களை இன்று நாம் சந்திப்பதற்காக உள்ளோம். அவர்கள் இந்த ஏரியாவின் உள்ள விவசாயி என்பதை குறிப்பிடத்தக்கதாகும். அவர்கள் இப்போது உங்களிடம் ஒரு சில வார்த்தைகளை பேசுவார்கள்.
என்னுடைய பெரியநாயக்கன்பாளையம் பகுதிக்கு உட்பட்ட என்னுடைய தோட்டத்து பூமியில் எனக்கு நீண்ட நாட்களாக ஒரு ஒரு குடும்பத்திற்காக ஒரு பனை உற்பத்தி செய்து ஒரு குடும்பத்தை வாழ வைப்பதற்காக இதை நான் மேற்கொண்ட முடிவு. அதற்காக திரு மாரிமுத்து அன்னாரை சந்தித்து அவர் வீட்டில் உள்ள பனை விதைகளை இன்று சேகரித்து கொண்டு வந்து நடவு செய்வதற்காக தோட்டத்திற்கு வந்துள்ளோம்.
மீண்டும் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாருங்கள், இது வந்து நம்முடைய பனை விதை, சரிதானா? பனை மரத்தில் உள்ள விதை, தேசிய மரத்தின் விதையை இன்று நம்முடைய அண்ணன் அவர்களுக்கு விதையை வந்து இந்த தோட்டத்தில் வந்து பயிர் செய்வதற்காக நாம் நடவு செய்வதற்காக வந்துள்ளோம். இதே போன்று தனியாக எடுத்து அதை வந்து ஒவ்வொரு இதிலும் அரை அடி குழி தோண்டினால் போதும். அதிகமான குழி தோண்டினால் அது நமக்கு வந்து கிழங்கு உள்ள ரொம்ப தூரமாக போய்விடும், வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே அரை அடி குழியை தோண்டி நாம் இந்த விதையை விதைத்து அதை நாம் வந்து முறையாக பனைமர கன்றுகள் வந்து வளர்த்து பனை மரமாக வளர்த்து வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. அதே போன்று இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன் தமிழ்நாடு பனைத்தொழிலாளர் நல வாரியத்தின் சார்பில். ஏன் என்று சொன்னால் பனை மரங்களை எக்காரணத்தை கொண்டும் வெட்டக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். அது மிகவும் நமக்கு வந்து ஒரு வரவேற்க தகுந்த ஒரு உத்தரவாக இருக்கிறது. இதனால் அழிந்து வரக்கூடிய பனை மரங்கள் இனிமேல் அழிவை சந்திப்பதற்கு இயலாது என்பதையும் பதிவு செய்கிறேன். அதே போன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தை தலைமையிடமாக கொண்டு நாம் வந்து பனைமர விதை பண்ணை வைப்பதற்காக நம்முடைய கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் புறம்போக்கிடம் கேட்டுள்ளோம். அது சம்பந்தமாக வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. விரைவில் அது நமக்கு கிடைக்கும் என்று பணிகள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பனைமர விதைகளை எடுத்துகிட்டு வந்து சேகரித்து தமிழ்நாட்டு அளவில் உள்ள கிராமப்புற ஊராட்சி கிராமப்புறங்களுக்கும் ஊராட்சிகளுக்கும் இலவசமாக நாம் வழங்குவதற்காக உள்ளோம் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று தம்பி ஹரிஹர சுதன் அவர்கள் வந்து இந்த பனைமர விதையை விண்வெளிக்கு சென்று விண்வெளியின் அந்த நாம் அங்கு விண்வெளிக்கு சென்று அங்கு உள்ள விதையை நாம் நடவு செய்தோம் என்று சொன்னால் அங்கு தண்ணி இருக்கிறதா இல்லையா என்பதையும் அவர் வந்து அடிக்கடி கூறிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஆகவே இது சம்பந்தமாக நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்களை சந்திப்பதற்காக அவர் ஆயத்தமாகி வருகிறார். அதற்கு நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும், பள்ளி மாணவ மாணவ செல்வங்கள், மாணவர்களின் பெற்றோர்கள், கல்லூரி மாணவர்கள் அனைவரும் இந்த மாணவரை பாராட்டி மோடிஜி அவர்களின் கவனத்திற்கு நம்மளுடைய தேசிய மரத்தின் ப பனை மரத்தின் விதையை மேலே விண்வெளியில் நாம் விதைப்பதற்கு அவருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்கும் இந்த பதிவை நாம் பதிவு செய்கிறோம். ஆகவே அனைவரும் இந்த யூடியூப் சேனலை பார்த்து தம்பி ஹரிஹரசுதன் அவர்களுக்கு விண்வெளியில் விதைப்பதற்கு நீங்கள் மீண்டும் ஒரு நல் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.